நல்லவர். சொல்லுங்க.
கர்த்தர் நல்லவர்.
சரி, அற்புதமான தேவனுடைய வார்த்தையை நம்ம பிரசங்கிக்க இருக்கிறோம். ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம் ஒரு முக்கியமான காரியத்தை நான் பிரசங்கிக்க இருக்கிறேன். மிஸ் பண்ணாதீங்க, தொடர்ச்சியை வந்து கேளுங்க. தேவன் பெரிய காரியங்களை என்ன பண்ணுவார்?
செய்வார்.
செய்வார். ஆமென். ஆவியினுடைய காரியங்களை குறித்து நான் போதிக்க போறேன். சொல்லுங்க, என்ன காரியத்தை குறித்து போதிக்க போறேன்?
ஆவியின் பெண்
ஆவியினுடைய காரியத்தை குறித்து போதிக்க போறேன். நல்லா நோட் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கு சொல்லுங்க. கிறிஸ்தவர்களுக்கு என்ன ஒரு சிறப்பு இருக்கிறது? கிறிஸ்தவர்களுக்கு என்ன ஒரு சிறப்பு, என்ன சிறப்பு இருக்கிறது? அது அந்த சிறப்பின் குறித்து முக்கியம். ஆண்டவர் ஏன் அந்த மீட்பை கொடுத்திருக்கிறாரு? மீட்பின் மூலமா நமக்கு என்ன உண்டாயிருக்கிறது? அதுல மிக மீட்பின் மூலமாய் உண்டான மிகப்பெரிய ஒரு காரியம் வந்து என்னன்னா, ஆவியானவரை நமக்கு தந்திருக்கிறது. சொல்லுங்க, ஆவியானவரை நமக்கு தந்திருக்கிறது.
நமக்கு தந்திருக்கிறார்.
அதை குறித்து நம்ம ஒரு சில காரியங்களை நாம் என்ன பண்ண போறோம், பார்க்க போறோம். சரியா? கவனிங்க. ஒன்னு தீமோத்தி ஒன்னாம் அதிகாரம் ஏழாவது வசனம். யாராவது வாசிங்க.
நாங்கள் சொல்லுகிறது இன்னதென்றும்
ம்
தாங்கள் சாதிக்கிறது இன்னதென்றும் அறியாதிருந்தும்
ஒரு நிமிஷமா ஒரு நிமிஷமா ரெண்டு தீமோத்தி ஒன்னாம் அதிகாரம் ஏழாம் வசனம்.
தேவன் தமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல்
தேவன் நமக்கா
பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார்.
ஆ ஆ ம் ம் கவனிங்க, தேவன் நமக்கு, எல்லாம் சொல்லுங்க, நமக்கு, பக்கம் சொல்லுங்க, நமக்கு.
நமக்கு நமக்கு
நமக்குன்னா யாருங்க? உங்களுக்கு. உங்களுக்குன்னா யாரு? எனக்கு. இருந்தா ஒரு ஆமீன் சொல்லுங்க.
எனக்கு எனக்கு
தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தி உள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார்.
உள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார்.
போதும், கவனிங்க. இப்போ கவனிங்க, தேவன் சொல்லுங்க, தேவன் காட், யெகோவா தேவன், சர்வ வல்லமை உள்ள தேவன் நமக்கு வந்து என்ன பண்ணிக்கிறாரு?
தேவன்
எல்லாருக்கும் இல்லை சொல்லுங்க, எல்லாருக்கும் பாருங்க, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறன்னு எல்லாரும் ரட்சிக்கப்படுவான்னு சொன்னிக்கிறார்ல. ஆனா இது மட்டும் எல்லாருக்கும் சொல்ல, சொல்லுங்க, யாரெல்லாம் எல்லாருக்கும் என்ன பண்ணல சொல்ல.
சொல்லலை, நமக்கு நமக்கு
ஆனா இது மட்டும் யாரு சொல்லுதுங்க? நமக்கு. அப்படின்னா என்னன்னா, இதுல வந்து யாருன்னா இயேசு கிறிஸ்துவிலே மீட்படைந்தவர்களுக்கு தேவன் என்ன பண்ணிக்கிறாரு? எப்படிப்பட்ட ஆவியை தரல, எப்படிப்பட்ட ஆவியை தந்திருக்கிறார் சொல்லுங்க. எப்படிப்பட்ட ஆவியை தரல, எப்படிப்பட்ட ஆவியை தந்திருக்கிறார்னா, அவங்களுக்கு வந்து பயமுள்ள ஆவியே தரல.
தரல, தந்திருக்கிறார்.
சொல்லுங்க, என்ன தருங்க? பயமுள்ள ஆவியை தரல, பலமும் அன்பும் தெளிந்த புத்தி உள்ள ஆவியை தந்திருக்கிறாரு.
ஆவியை தரல, பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
இப்போ நமக்குள்ள ஒரு தேவனுடைய ஆவியானவர் இருக்கிறார். சொல்லுங்க, தேவனுடைய ஆவியானவர் நமக்குள்ள இருக்கிறார்.
ஆவியானவர்
சொல்லுங்க, நமக்குள்ள நம்ம ரட்சிக்கப்பட்ட பிறகு என்ன பண்ணுகிறாருங்க?
இருக்கிறார்,
தேவனுடைய ஆவியானவர் நமக்குள்ள என்ன பண்றாரு?
இருக்கிறார்.
இருக்கிறார். இந்த தேவன் எப்படிப்பட்ட ஆவியை நமக்கு தந்திருக்கிறார்? அந்த ஆவியானவர் எப்படிப்பட்டவரா இருக்கிறார்னா, நமக்கு இனி பயம் கிடையாது. சொல்லுங்க, இனி என்ன கிடையாதுங்க?
பயம் கிடையாது.
பயப்படுற ஆவி. உலகத்தின் மனுஷன் வந்து எல்லாத்துக்கும் பயப்படுவான், சின்ன சின்ன காரியத்துக்கெல்லாம் பயப்படுவான். ஆனா நான் சொல்றேன், நீங்களும் நானும் மலை போல பிரச்சனை வந்தாலும் நம்ம பயப்பட மாட்டோம்.
ஆமென்.
ஏன்னா நம்ம நேச்சரே வேற, நம்ம ஸ்டைலே வேற. என்ன ஸ்டைலே வேற அப்படின்னா, உலக மக்கள் அல்ல, நான் தேவனுடைய பிள்ளை.
ஆமென்.
நான் தேவனுடைய பிள்ளையா இருக்கிறபடினால தேவன் எனக்கு எப்பேற்பட்ட ஆவியை கொடுத்துக்கிறார்னா, பலனுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார்.
பலனும் ஆவி.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
என்ன ஆவியை கொடுத்துக்கிறாருங்க?
பலமும்
பலனுள்ள ஆவியை கொடுத்துக்கிறாரு. இந்த பலனுள்ள ஆவி என்ன பண்ணனா, பயப்படவே பயப்படாது. சொல்லுங்க, பயப்படவே எந்த காரியத்துக்கும் பயப்படாது.
பயப்படாது.
ஆயிரம் பிரச்சனை, ஆயிரம் பயம் பொறுத்துதல், உலகம் எதிர்ப்பு, பிரச்சனை, போராட்டம், நிந்த, பலவிதமான அச்சுறுத்தல், இது எதற்கும் நீங்களும் நானும் பயப்பட மாட்டோம். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஏன்னா கர்த்தர் என்ன சொல்ல, உன்னை தொடு, என் கண்ணின் மணியை தொடுக்கிறாரு, உன் தலைமயிரெல்லாம் எண்ணி வச்சிருக்கிறாரு, உள்ளங்கையில வச்சிருக்கிறார்.
கண்மணியை தொட்டு
எல்லாத்துக்கும் மேலாக தேவன் என்ன பண்ணிக்கிறாரு? பலனுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறபடினாலே நான் பயப்பட மாட்டேன். சொல்லுங்க, நான் என்ன பண்ண மாட்டேன்?
மாட்டேன், பயப்பட மாட்டேன்,
எந்த சூழ்நிலையிலும் எப்படிப்பட்ட காரியத்திலும் நான் பயப்படவே மாட்டேன்.
மாட்டேன்.
ஏன்னா எனக்கு பயமுள்ள ஆவியை தரல, பலனுள்ள ஆவியை என்ன பண்ணிக்கிறாரு?
பயமுள்ள ஆவி கொடுத்துக்க
தந்திருக்கிறார். இந்த பலனுள்ள ஆவி என்னென்ன செய்யும் அப்படின்னா, அசாதாரணமான காரியம் செய்யும். மனிதனால் கூடாதெல்லாம் தேவனால் கூடும்.
கூடும்,
வேதம் சொல்லுது பாருங்க சகரியாவுல, மனிதனால் ஆகாததெல்லாம் தேவனுடைய ஆவியினால என்ன பண்ணுமா?
கூடும்.
ஆகும். மனிதனால் ஆகாதெல்லாம் தேவ ஆவியினாலே ஆகும் அப்படின்னு சொல்லுது. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
சகரியா நாலாம் அதிகாரம் ஆறாம் வசனம் நினைக்கிறேன். அல்லேலூயா. தேவனுடைய ஆவியினாலே எல்லாம் என்ன பண்ணுங்க? ஆகும். எப்பேற்பட்ட ஆவி? பலனுள்ள ஆவி. நான் சொல்றேன், நீங்க என்னென்ன நினைக்கிறீங்களோ தேவனுடைய பலத்தினாலே தேவ ஆவியினாலே அதெல்லாம் ஆக போகுது. ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்களா? ஆகும். ஒரு காரியத்தை முடிக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஆகும். ஒரு காரியத்தை சித்திக்கணுமா? ஆகும். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
இப்போ முன்பு மாதிரி இல்லை. முன்பு வந்து கடவுள் அறியாத சொல்ல எல்லாத்துக்கும் நடு நடுங்கிறவனா இருந்தேன், தொட நடுங்கிறவனா இருந்தேன், பயப்படுகிறவனா இருந்தேன், கிதியோன போல இருந்தேன்.
எல்லாத்துக்கும் பயந்தாங்கோலியா இருந்தேன். ஆனா ஆண்டவர் என்ன பண்றாரு, அந்த கிதியோனை எடுத்து என்ன பண்ணிட்டாரு, பராக்கிரசாலியா மாத்தினது போல உன்னையும் என்னையும் என்ன பண்ணாரு, அப்படியாய் மாற்றிட்டாரு. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இப்ப பெலன், இந்த பெலன் எப்படிப்பட்ட பெலன்? எல்லாவற்றையும் செய்யறதற்கான பலனை நம்ம கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அதுக்கப்புறம் சொல்றாரு, இந்த ஆவி தெளிந்த புத்தி உள்ள ஆவி. சொல்லுங்க, முன்ன ஆவிங்க? முன்னாடி நமக்குள்ள ஒரு காரியத்தை எடுக்கிறதுக்கு ஒரே குழப்பம், ஒரு காரியத்தை எடுக்க முடியாத திணறுவோம், ஒரு காரியத்தை யோசிக்கிறதும், ஒரு காரியத்தை தீர்மானம் எடுக்கிறதுக்கும், ஒரு திட்டம் போடுறதுக்கும் நமக்குள்ள குழப்பம் இருந்துச்சு.
தெளிந்த புத்தி.
நம்மால தெளிவான முடிவு எடுக்க முடியல. எதையும் எல்லாவற்றையும் ஆயிரம் தப்புகளை பண்ணோம். ஆனா நான் சொல்றேன், இப்போ பலனுள்ள ஆவி மட்டுமில்ல, அந்த ஆவியானவர் என்ன பண்ணிக்கிறாரு, தெளிந்த புத்தியை கொடுத்திருக்கிறாரு. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
எதை எப்போ எப்போ எதி செய்யணும் அப்படின்ற ஒரு நாணத்தின் ஆவி, ஒரு அறிவின் ஆவி, ஒரு ஆலோசனையின் ஆவி, ஒரு தெளிந்த ஆவியை கொடுத்திருக்கிறாரு. உங்களை போல இனிமேல் என்ன பண்ண முடியாது, ஆவியானவர் துணை கொண்டு நீங்க எடுக்கிற ஒவ்வொரு ஆலோசனைகளும் தெளிந்ததா இருக்கும். அதுல எந்த விதமான பிசிறு தட்டாம என்ன பண்ணாங்க இருக்கும். எத்தனை பேருக்கு விளங்குதுங்க?
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நீங்க எப்பெல்லாம் இந்த ஆவியானவர் நினைச்சு, எப்பெல்லாம் ஜெபம் பண்ணிட்டு பைபிளை வாசிச்சுட்டு ஒரு காரியத்தை எடுக்க செய்ய ஆரம்பிக்கிறீங்களோ அது வந்து நேர்த்தியா நடக்கும். ஏன்னா தேவன் என்ன பண்ணிக்கிறாரு, முன்னெல்லாம் ரொம்ப குழம்புவேன், முன்னெல்லாம் ஒரு தீர்மானம் எடுக்க முடியாது, ஒண்ணு ஒன்னும் செய்ய முடியாது, எல்லாத்துலயும் எடுக்கிறதெல்லாம் சொதப்பு, எதுக்கிறதெல்லாம் விழுந்துடலாம், எதுக்கெல்லாம் நிறைவேறாம போகும். ஆனா நான் சொல்றேன், இப்போ தெளிந்த புத்தி உள்ள ஆவியை தந்திருக்கிறாரு. இருந்தா ஒரு ஆமேன் சொல்லுங்க.
ஆமென்.
அப்போ ஒவ்வொரு நாளும் ஒரு காரியத்தை, ஆண்டவரே அப்பா நான் இல்லப்பா, ஆவியானவரே நீ எனக்கு தெளிந்த புத்தியை தருவேன்னு சொன்னீங்களாப்பா, எனக்கு தெளிந்த புத்தியை தாங்கப்பா, என்ன ஆலோசனை சொல்லுங்கப்பா, என்ன எப்படி செய்யணும்ப்பா, எதை எப்படி சிந்திக்கணும், எப்படி நடக்கணும், எதை எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டு பண்ணுங்க. சொல்லுங்க, உங்களை காட்டில யாரும் சிறந்த விதத்துல என்ன பண்ண முடியாது, செய்யவே முடியாது.
முடியாது.
அப்பவே தேவன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஆவியை கொடுத்துக்கிறாருன்னா தெளிந்த புத்தி ஆவி, பலனுள்ள ஆவியை கொடுத்துக்கிறாரு.
தெளிந்த புத்தியுள்ள ஆவி, உள்ள ஆவி.
பயப்படுற ஆவியை உங்களுக்கு என்ன பண்ணல, தரவே இல்லை.
இல்லை.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
அதனால தான் சொல்றேன், பவுல் சொல்றாரு, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு.
எல்லாவற்றையும் பலன் உண்டு.
பிலிப்பியர் நாலு பதிமூணுல சொல்றாரு, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு.
பலன் உண்டு.
தாவீது சொல்றான் நாற்பத்தி ஆறுல, கர்த்தர் என் பெலனும் என் கீதமும்.
நாம்
இருந்தா ஒரு ஆமேன் சொல்லுங்க.
ஆமென்.
நாற்பத்தி ஆறு ஒண்ணுல சொல்றான், கர்த்தர் என் பெலன் என்றான். இருந்தா ஒரு ஆமேன் சொல்லுங்க. இதை தான் சொல்றான்.
ஆமென்.
நான் சொல்றேன், அவர்கள் சொன்னது மாத்திரமல்ல, தாவீது சொன்னது மாத்திரமல்ல, பவுல் சொன்னது மாத்திரமல்ல, இந்த வேலையில நீங்களும் நானும் சொல்லணும், கர்த்தர் எனக்கு பலனுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறாரு, தெளிந்த புத்தி உள்ள ஆவியை கொடுத்திருக்கிறாரு.
வேலன். ஆமென்.
இருந்தா ஒரு ஆமேன் சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா. எப்ப நீங்க அப்படி சொல்ல ஆரம்பிக்கிறீங்களோ சொல்றேன் பாருங்க, உங்களுக்குள்ள வந்து ஒரு தைரியம் வரும். உங்களுக்குள்ள ஒரு என்னதுங்க குழப்பமெல்லாம் நீங்கும். தெளிந்த புத்தி தெளிந்த புத்தின்னு சொல்லி சொல்லி பாருங்க, குழப்பமே இருக்காது. பயத்தின் ஆவி அல்ல, பலனுள்ள ஆவி, பலனுள்ள ஆவின்னு சொல்லி பாருங்க, பயம் உங்களை விட்டு தூர போயிடும். எத்தனை பேருக்கு விளங்குது நான் சொல்றது?
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இன்னொரு வசனத்தை எடுப்போம். ரோமர் எட்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம் வாசிங்க.
தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் நீங்கள் மாம்சத்திற்கு உட்பட்டவர்களாயிராமல் ஆவிக்குட்பட்டவர்களாய் இருப்பீர்கள்.
ஆ ஆ ஆ ஒன்பது ஒன்பது போதும் போதும் போதும். தேவனுடைய ஆவி உங்களில் என்ன பண்ணுது?
உங்களில் வாசமாயிருந்தால்.
வாசமா இருந்தால் அப்படின்னு போட்டுக்குது. வாசமா இருக்கிறார். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
சொல்லுங்க, தேவனுடைய ஆவியானவர் என்ன பண்றாரு உங்களுக்குள்ள?
வாசமாயிருக்கிறார்
இப்ப வந்து என்ன பண்றாரு? வாசமாய் இருக்கிறார்.
இருக்கிறார்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அவர் வாசமா இருக்கிறபடினாலே நான் யார் இல்லை, நான் யார் இல்லைங்க, மாம்சத்துக்கு உட்பட்டவன் இல்ல.
மாம்சத்துக்கு உட்பட்டவர்கள் இல்லை.
சொல்லுங்க, தேவனுடைய ஆவி என்னில் வாசமாய் இருக்கிறது. எல்லாம் சொல்லுங்க, தேவனுடைய ஆவி என்னில், நான் மாம்சத்துக்கு உட்பட்டவன் அல்ல, மனுஷீகத்துக்கு உட்பட்டது அல்ல, மனுஷ மார்க்கமாய் நான் நடக்க போறது இல்ல.
ஆமென். வாசமாயிருக்கிறது. உட்பட்டவர் இல்லை, ஆவி.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
நான் பண்ண போறது இல்லைங்க, மனுஷ மார்க்கமாய் நான் நடக்க போறது இல்ல.
இல்லை,
கண்ணு பார்க்கறதுனால, காது கேட்கறதுனால, உணர்வினால நான் ஆளப்படுவதுக்கு இல்லை. நான் மாம்சத்துக்கு உட்பட்டவன் இல்லை. சொல்லுங்க, நான் யாருங்க? மாம்சத்துக்கு உட்பட்டவன் இல்லை.
உட்பட்டவன் இல்லை, ஆவிக்குட்பட்டவன்.
நான் யாருங்க? தேவனுடைய ஆவி எனக்குள் வாசமா இருக்கிறபடினாலே நான் யாரு? நான் யாரா இருக்கிறேன்? ஆவிக்கு உட்பட்டவரா இருக்கிறேன்.
ஆவிக்குட்பட்டவராக இருக்கிறார்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
நான் ஆவிக்குரியவன், ஏன்னா தேவனுடைய ஆவி எனக்குள் வாசமா இருக்கிறது. அதனால தான் கேட்கிறேன், ஆவிக்குரிய சபைக்கு போறீங்களா? இன்னும் ஏன் கிறிஸ்தவர்கள் எல்லாம் ஆவி ஆவின்னு பேசுறாங்க? ஏன்னா தேவனுடைய ஆவி எனக்குள்ள இருக்குது, ஆவியானவர் எனக்குள்ள இருக்கிறார். நான் மாம்சத்துக்கு உட்பட்டு இல்ல, நான் ஆவியினால நடத்தப்படுகிறேன். சொல்லுங்க, நான் என்ன பண்றேங்க?
ஆமென். ஆவினாலே நடத்த
ஆவியினால நடத்தப்படுகிறேன். பக்கம் சொல்லுங்க, ஆவியானால என்ன பண்றேன்?
நடத்தப்படுகிறது
நடத்த. நான் மாம்சத்தினால நடத்த. முன்னாடி நான் கடவுளை அறியாத சொல்ல மனசும் மாம்சமும் இச்சைகளை செஞ்சது போல நடந்தோம். எபிரே எபேசியர் இரண்டாம் அதிகாரத்துல வாசிக்கிறோம், மாம்சம் மனசும் விரும்பினங்களை செய்து சோபத்தினாலே நம்ம எப்படிப்பட்டவர்களா இருந்தோம்? பிசாசின் பிள்ளைகளாக நம்ம என்ன பண்ணோம் இருந்தோம்.
இருந்தோம்.
எபேசியர் இரண்டாம் அதிகாரம் அந்த இடத்துல படிக்குமா? ரொம்ப வீக்கா இருக்கிறீங்க வசனத்தை படிக்கிறதுல, தேடிட்டு இருக்கிறீங்க. ஆ எபேசியர் இரண்டாம் அதிகாரம் வசனத்துல பழக்கம் இல்லாம இருக்கிறீங்க. எவ்வளவு சொல்லி கொடுத்தாலும் வீட்லயும் படிக்கிறது கிடையாது, இங்கேயும் படிக்கிறது. எப்படி நாளைக்கு எடுத்துருவீங்களா?
எடுத்தாச்சு.
ஆ, எடுங்க, படிங்க.
அக்கிரமங்களாலும் பாவங்களாலும் மரித்தவர்களாக இருந்த உங்களை உயிர்ப்பித்தார்.
ஆ
அவைகளிலே நீங்கள் முற்காலத்தில் இவ்வுலக வழக்கத்திற்கு ஏற்றபடியாகவும் கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில் இவ்வுலக கிரியைகளைச் செய்கிற ஆகாயத்து பர அதிபதியா பிரபுவாகிய ஆவிக்கேற்றபடியாகவும் நடந்து கொண்டீர்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ பார்த்தீங்களா? முன்ன நம்ம எப்படி இருந்தோம்? மாம்சத்துக்கு உட்பட்டவர்களாய் முன்ன நம்ம என்ன பண்ணோம்? இருந்தோம். சொல்லுங்க, மாம்சத்துக்கு உட்பட்டவர்களாய் நாம் என்ன பண்ணோம்? இருந்தோம். ஆனா இப்ப நம்ம யாருக்கு உட்படுகிறோம்? தேவனுடைய ஆவி நமக்குள்ள இருக்கிறபடினாலே நம்ம யாருங்க? மாம்சத்துக்கு உட்பட்டவர்கள் அல்ல.
அல்ல.
பக்க சொல்லுங்க, நான் மாம்சத்துக்கு உட்பட்டவர் அல்ல.
அல்ல.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
இயேசு என்ன சொல்லிக்கிறாரு? நீங்கள் உலகத்தார் அல்ல.
அல்ல.
சொல்லுங்க, நீங்க யாருங்க?
உலகத்தார் அல்ல.
உலகத்தார் அல்ல.
அல்ல.
இருந்த ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
இப்ப பாருங்க, ஒன் பத்தாம் வசனம் சொல்லுது, மேலும் கிறிஸ்து உங்களில் இருந்தால் சரீரமானது பாவ நிமித்தம் மரித்ததாகும், ஆவியானது நீதி நிமித்தம் ஜீவன் உள்ளதாய் இருக்கும். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
இப்போ உங்களுக்குள்ள இந்த ரட்சிக்கப்பட்ட ஆவியும் கிறிஸ்துவின் ஆவியும் இருக்கிறபடினாலே நீங்க எப்படிப்பட்டவர்களா இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லுது. ரோமர் பத்தாம் அதிகாரம் எட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். எட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம் எப்படி சொல்லுது?
பத்தாவது வசனம். மேலும் கிறிஸ்து உங்களில் இருந்தால் சரீரமானது பாவத்து நிமித்தம் மரித்ததாயும் ஆவியானது நீதி நிமித்தம் ஜீவன் உள்ளதாயும் இருக்கும்.
ஆ எல்லாம் சொல்லுங்க, ஆவியானது ஆவியானது என்னது? நீதி நிமித்தம் என்ன பண்ணுது? இப்போ உங்க ஆவி எப்படிப்பட்டதா இருக்குது? அது மாம்சத்துக்கு உட்பட்டதல்ல, ஆவிக்குரியவனா இருக்கிறான். அது மாத்திரமல்ல, என்னுடைய என்னுடைய ஆவி எப்படிப்பட்டதா இருக்குது?
ஜீவன்
ஜீவன் உள்ளதா இருக்கிறது. எல்லாம் சொல்லுங்க, என்ன சொல்லுங்க?
ஜீவன் உள்ளதா இருக்கிறது.
ஜீவன் உள்ளதா இருக்கு. என் ஆவி எப்படிப்பட்டதா இருக்குது? அது மரித்த ஆவி இல்லை. முன்னாடி இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத பிறகு நான் ஆவியிலே மரித்திருந்தேன். ஆனால் இப்போது என் ஆவியும் பரிசுத்த ஆவியும் கிறிஸ்துவின் ஆவியும் எனக்குள்ளே வாசம் செய்கிறபடினாலே நான் ஜீவன் உள்ளவனாய் இருக்கிறேன்.
இருக்கிறேன்.
சொல்லுங்க, ஆவி நிமித்தம் நான் எப்படி இருக்கிறேங்க?
ஜீவன் உள்ளதாய்.
ஜீவன் உள்ளவனாய் இருக்கிறேன். எல்லாம் ஒரு ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. நான் ஜீவன் உள்ளவனா இருக்கிறேன்.
ஆமென்.
என்னிலே மரணம் இல்லை. என்னிலே என்ன இல்லைங்க?
மரணம் இல்லை.
மரணம் என்ற சக்தி கிடையாது. முழுக்க முழுக்க என்னுடைய ஆவி நீதி நிமித்தம் ஜீவன் உள்ளதா இருக்கிறது. எல்லாம் சொல்லுங்க, ஜீவன் உள்ளதாய் இருக்கிறது.
ஜீவன் உள்ளதாய் இருக்கிறது.
நான் பலன் உள்ளவனா இருக்கிறேன், தெளிந்த புத்தி உள்ளவனா இருக்கிறேன், நான் ஆவிக்குரியவனா இருக்கிறேன்.
நான் பலன் உள்ளவனாய்
நான் எப்படிப்பட்டவனா இருக்கிறேன்? ஜீவன் உள்ளவனா இருக்கிறேன். எல்லாம் சொல்லுங்க, நான் ஜீவன் உள்ளவனாய் இருக்கிறேன்.
ஜீவன் உள்ளவனாய் இருக்கிறேன்.
ஹல்லேலூயா. இந்த ஜீவனை பெற்றிருக்கிறபடினால நிச்சயமா நாம வாழ்வோம்.
அல்லேலூயா.
வேதம் சொல்லு, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் என்ன பண்ணுவான்? அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடைந்து இவ்வளவாய் உலகத்திலே அன்பு.
போகாமல் நித்திய ஜீவனை அடைந்து எல்லா உலகத்தில் அன்பு கூர்ந்தார்.
எந்த ஜீவன் வராங்களோ அந்த ஜீவன் வரவங்களெல்லாம் என்ன பண்ணுவாங்க? வாழுவாங்க. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஐந்தாம் அதிகாரத்துல நீங்க எடுத்துக்கொள்ளுங்க, ரோமர்ல ஐந்து பதினேழுல வாசிங்க.
அல்லாமலும் ஒருவனுடைய மீறுதலினாலே அந்த ஒருவன் மூலமாய் மரணம் ஆண்டு கொண்டிருக்க கிருபையின் பரிபூரணத்தையும் நீதியாகிய ஈவின் பரிபூரணத்தையும்
ஆ ஆ ஆ ஆ ஆ நீதியாகிய கிருபையின் பரிபூர்ணம், நீதியாகிய ஈவின் பரிபூர்ணத்தை பெறுகிறவர்கள்
பூரணத்தை பெறுகிறவர் இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே ஜீவனை அடைந்து ஆழ்வார்கள் என்பது அதிக நிச்சயமாமே.
ஆ ஆ ஜீவனை அடைந்து ஆவியினாலே கிருபையும் ஆவியினாலே நீதியையும் ஜீவனை அடைந்து நீங்களும் நானும் ஆளுவோம்.
ஆழ்வார்
சொல்லுங்க, நீயும் நீங்களும் நானும் என்ன பண்ணுவேன்?
ஆழ்வோம்
ஆளுவோம், வாழுவோம். என்ன சொல்லுங்க? ஆளுவோம்.
ஆழ்வோம் வாழ்வோம்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
விழமாட்டோம், விழுந்து போக மாட்டோம், வாழ்வோம்.
ஆமென். வாழ்வோம்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
ஆமென்.
விசுவாசிக்கிறீங்களா? ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அதிலே ரோமர் பத்து படிங்க, பதினொன்னு படிங்க. திருப்போம் ரோமர் எட்டு பதினொன்னு படிங்க.
அன்றியும் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால்
ஆ ஆ சொல்லுங்க, திருப்ப சொல்லுங்க. இயேசுவை மரித்தோரில் இருந்து எழும்பின ஆவி உங்களில் வாசமா இருந்தால்னா வாசமா இருக்கிறாரு.
வாசமாயிருந்தால்
உங்களுக்குள்ள என்ன பண்ணார்? இயேசுவை உயிரோடு கூட எழுப்பின அதே ஆவியானவர் உங்களை என்ன பண்ணிக்கிறார்?
வாசமாய் இருக்கிறார்.
எழுப்பி இருக்கிறார்.
ஆமென்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
சொல்லுங்க, உங்களுக்குள்ள என்ன பண்றாரு?
வாசமாய்
வாசமா இருந்தால்னா வாசமா இருக்கிறாரு. உங்களுக்குள்ள வாசமா இருக்கிறார். சொல்லுங்க, வாசமாய் இப்ப இருக்கிறபடினால என்ன நடக்குதுன்னா, சாவுக்கு ஏதுவான சரீரங்களை எல்லாம் கர்த்தர் என்ன பண்ண போறாரு?
இருக்கிறார். உயிர்ப்பிப்பார்.
எல்லாம் கரங்களை தட்டி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. நான் சொல்றேன், நீங்க பலன் உள்ளவனா இருக்க போறீங்க.
ஆமென்.
நீங்க தெளிந்த புத்தி உள்ளவனா இருக்க போறீங்க. நீங்க பயப்படாம இருக்க போறீங்க.
ஆமென்.
எத்தனை பாயிண்ட் சொல்றேன்? நீங்க பயப்படாம இருக்க போறீங்க. நீங்க நீங்க மாம்சத்துக்குரியமா இருக்க போறதில்ல, நீங்க ஆவிக்குரியவனா இருக்கிறீங்க. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஆவிக்குரியனா இருக்கிறபடினால உங்க வாழ்க்கை ஜீவன் உள்ளதா இருக்க போகுது. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஜீவன் உள்ளதாய் மாத்திரமல்ல, உங்கள் சரீரங்களை கர்த்தர் என்ன பண்ண போறாரு?
உயிர்ப்பிப்பார்.
உயிர்ப்பிக்க போறாரு. ஏன்னா ஆவியானவர் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பின அதே ஆவியானவர் உங்களுக்குள்ளே வாசமா இருக்கிறபடினாலே உங்க சரீரங்களை என்ன பண்ணுவாரு?
உயிர்ப்பிப்பார்.
உயிர்ப்பு. அதை நான் சொல்றேன், இந்த ஆவியானவர் இயேசு கிறிஸ்துவின் ஆவியானவர் உங்களுக்குள்ள வாசமா இருக்கிறபடினால சரீரம் அப்பப்ப பலவீனம் அடைஞ்சாலும் வியாதிப்பட்டாலும் நோவுப்பட்டாலும் நான் சொல்றேன், மருந்தே மாத்திரையே ஒரு சரீரத்தை குணமாக்கி மீண்டு எழுந்து நடக்க முடியும்னா ஆவியானவர் அதுக்கு மேல செய்வாரு.
ஆமென்.
கிறிஸ்துவின் ஆவியானவர் செய்வாரு. நான் சொல்றேன், உன்னுடைய சரீரத்துல எங்கெல்லாம் பலவீனம் இருக்குதோ அந்த பலவீனத்தை எல்லாம் போக்கி ஆவியானவர் என்ன பண்ணுவாரு?
ஆமென். ஆமென்.
டேமேஜ் ஆனதெல்லாம் மீண்டும் சுகத்தை தந்து பலத்தை தந்து உன்னை என்ன பண்ணுவார்?
மீண்டும் உயிர்ப்பிப்பார். ஆமென்.
ஓட செய்வாரு.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
செத்து போன சரீரத்தை மூன்று நாள் நாத்தற்ற சரீரத்தை அவர் உயிரோடு கூட எழுப்பினார் இயேசு. அவர் இயேசு என்ன பண்ண, கல்லு மரித்து மூணு நாள் கழிச்சு எழுந்தாரு. நான் சொல்றேன், அதே ஆவியானவர் உனக்குள்ள இருக்கிறபடினால ஒவ்வொரு நாளும் உன் சரீரத்தை எல்லாம் பலவீனத்திலிருந்தும் நோவிலிருந்தும் பிசாசின் தந்திரங்களும் பல எல்லாவற்றிலிருந்தும் ஆவியானவர் உனக்குள்ளே இருக்கிறபடினாலே உன் சரீரம் பலன் அடையும், உன் கிட்னி பலன் அடையும், உன் பிரஷர் எல்லாம் கரெக்டா இருக்கும்.
உயிர்ப்பிப்பார். சாவுக்கு. ஆமென். ஆமென்.
ஹல்லேலூயா. ஹார்ட் வந்து என்ன பண்ணும்?
ஹல்லேலூயா.
உயிர்ப்பிக்கப்படும், மனது உயிர்ப்பிக்கப்படும், எல்லாமே என்ன பண்ண, செத்து போகாதுங்க. இனி சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரம்லாம் என்ன பண்ணும்?
உயிர்ப்பிக்கப்படும்.
ஆவியானவர் உனக்குள்ள இருக்கிறபடினால அங்க உயிர் வரும், அங்க உயிர் வரும்.
ஆமென். ஆமென்.
அல்ல உயிர் அடைவீங்க.
ஆமென்.
சாவு ஒண்ணு செய்யாது. ஏன்னா ஜீவன் தான் ஆட்கொண்டு இருக்கிறது.
ஆமென்.
என்ன சொல்லுங்க, என்ன ஜீவனை ஆண்டு கொண்டு இருக்கிறது.
ஆண்டு கொண்டிருக்கிறது.
ஜீவன் ஆண்டு கொண்டதுன்னா அந்த இடத்துல சாவு என்ன பண்ண முடியாது, ஒண்ணு செய்ய.
வர முடியாது,
சாவுக்கு ஏதுவான சரீரம் தான், ஆனா என்ன பண்ணாது, அவ்வளவு சீக்கிரம் சாவ மாட்டோம்.
வராது.
ஏன்? பலத்தின் மிகுதி எழுபது எண்பது நாளும் நம்ம நூத்தி இருபது வயசு வரைக்கும் போடலாம்.
ஆமென்.
ஏன்னா ஜீவனுக்குது. ஆவியானவர் உள்ளத்துல இருந்து என்ன பண்ணுவாரு? மீண்டும் மீண்டும் சரீரத்தை உயிர்ப்பிப்பாரு. உன் கண் இருளடையாது, உன் பார்வை குன்று போகாது. எத்தனை பேர் வாசிக்கிறீங்க சொல்லுங்க?
ஆமென்.
உன் கண் இருளடையாது, உன் பார்வை குன்று போகாது.
இல்லை.
யோசேப்பு நூத்தி பத்து வரைக்கும் அப்போது இருந்த பலன் இப்போது இருக்கிறது போல நான் சொல்றேன், உனக்கும் எனக்கும் எப்போ சின்ன வயசுல இருந்த பலனு இப்பவும் இருக்கும்.
ஆமென்.
ஹல்லேலூயா. அவர் என்ன பண்ணார்?
ஹல்லேலூயா.
வாழ வயதை போல மாத்துவாரு.
மாத்துவார்.
கர்த்தருக்கு காத்திருக்கிறபடியால் கழுகை போல நாம பலன் அடைந்து உயர எழும்புவோம்.
போல சட்டையில. ஆமென். ஓ ஆமென்.
இருந்தா ஒரு ஆமென். வாலிபர்கள் இடர்ந்து விழுவாங்க. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ இந்த பலனை அடைந்து சாவுக்கேதுவான சரீரம் மீண்டும் மீண்டும் உயிர் பெற்று உயர எழும்புவோம்.
ஆமென்.
விசுவாசிக்கிறீங்களா? ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஏன் ஆவியானவர் இருக்கிறார்ப்பா? என்ன இருக்கிறார்ப்பா?
ஆவியானவர்.
கவலைப்படாத. ஐயோ போச்சே மிஞ்சம் இல்லப்பா, ஆண்டவர் விட மாட்டார்.
ஆமென்.
நம்ம சர்ச்சில் இருக்கிறாங்க நிறைய பேர், எத்தனையோ பேர் வியாதி வந்தாலும், எத்தனையோ பேர் சிலர் அழிச்சு கொண்டு போயிடுச்சு கொரோனா. ஆனா நம்ம சபையிலோ கர்த்தருடைய பெரிதான கிருபையினால எல்லாரையும் கர்த்தர் பாதுகாத்தாரு.
ஆமென். ஹல்லேலூயா.
எல்லாருக்கும் கர்த்தர் சுகத்தை கொடுத்தாரு.
ஆமென்.
எல்லாருக்கும் கர்த்தர் நன்மையை செஞ்சாரு.
ஆமென்.
ஒருவரையும் கர்த்தர் கைவிடவே.
இல்ல.
எத்தனை பேர் விளங்குறவங்களா? ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஏயா ஆவியானவர் இருக்கிறார். கிறிஸ்துவ உயிரோடு கூட எழுப்புன அதே ஆவியானவர், இயேசுவை நீயும் விசுவாசிச்சபடினால உனக்குள்ளே இருக்கிற ஆவியானவர் என்ன பண்ண, கிறிஸ்துவின் ஆவியானவர் உன்னுடைய சாவுக்கேதுவான சரீரத்தெல்லாம் அவர் என்ன பண்ணாரு?
ஆமாண்டவர். ஆமென்.
உயிர் வயசானாலும் ஒரு பலன் வருது, பலவீனம் வருது, ஆனாலும் கர்த்தர் மீண்டும் மீண்டும் உனக்கு ஒரு பலனை தருவார்.
ஹல்லேலூயா. உன்னால ஓட முடியும், உன்னால நடக்க முடியும், உன்னால சின்ன பசங்க செய்யறதை காட்டிலும் நீங்க என்ன பண்ணுங்க, மேலான காரியத்தை செய்வீங்க.
ஹல்லேலூயா. செய்வோம்
ஏன்னா ஆண்டவர் இருக்கிறார் உனக்குள்ள, ஆவியானவர் இருக்கிறாரு. சரீரத்தை என்ன பண்ணுவாரு? உயிரடைய செய்வாரு.
செய்வார்.
அடுத்த வசனம் படிங்க, பன்னெண்டு படிங்க.
ஆகையால் சகோதரரே, மாம்சத்தின்படி பிழைப்பதற்கு நாம் மாம்சத்துக்கு கடனாளிகள் அல்ல.
ஆ ஆ ஆ
மாம்சத்தின் பிழைத்தால் சாவீர்கள், ஆவினாலே சரீரத்தில் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள்.
ம் ம்
மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள்.
பாருங்க, நம்மெல்லாம் தேவனுடைய ஆவியானவர்னால நம்ம நடத்தப்படுகிறபடினாலே நாம தேவனுடைய புத்திரரா இருக்கிறோம்.
ஆமென்.
இருந்தா ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
என்ன சொல்றது? அடுத்த வசனம் படிமா, திருப்போம் பதினாலா படிமா.
மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ
அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல்
பாருங்க, திருப்பம் நீங்க அங்க பயப்படுற ஆவியை பெறல, இங்க அடிமைப்படுகிற ஆவியை பெறல.
அப்பா பிதாவே
இப்ப எப்படிப்பட்ட ஆவியை பெற்றிருக்கிறோம்?
அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள்.
அப்பா பிதாவே கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆ இந்த வசனம் அப்படியே நிறுத்துங்க. அல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த இடத்துல சொல்லுது, எப்பா எனக்கு பயத்தின் ஆவியும் இல்ல, அடிமைத்தனத்தின் ஆவியும் இல்லை.
அடிமைத்தனத்தின் ஆவியை இல்லை.
இருந்தா ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
அடிமைத்தனம்னா அவனுக்கு பேச்சு உரிமை, எழுத்து உரிமை எதுவுமே கிடையாது. அந்த நாடே அவனுக்கு சொந்தமாகாது. இப்ப ஸ்ரீலங்காக்காரங்க இருக்கிறாங்க வச்சுங்க, நாங்க போய் பார்த்தோம் மதுரையில, திண்டுக்கல்ல பகுதியில போனோம், பழனி பகுதியில் போனோம். அங்க வந்து என்ன பண்ணாங்க, ஒரு கேம்ப் இருக்குது ஸ்ரீலங்காக்காரங்களுக்கு. அவங்க போர் நடக்க சொல்ல அப்போ வந்து ஓடி வந்தாங்களாம். ஓடி வந்தவங்க அந்த கேம்ப்ல இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒண்ணுமே இருக்காது, ஒரு ரேஷன் கார்டு இருக்காது நினைக்கிறேன், ஓட்டு ஐடி இருக்காது, அவங்களுக்கு ஆதார் கார்டு இருக்காது, குடியுரிமை இருக்காது. அவங்க வந்து என்ன பண்ண, ஒரு பட்டி மாதிரி வச்சுட்டு அந்த பட்டியில அடைச்சி வச்சு அவங்களுக்கு வந்து என்ன பண்ணணும், அங்கே வரணும், சாப்பாடு போடணும், அவ்வளோதான். அவங்களுக்கு எந்த விதமான இதுவும் பண்ண ஒரு இடம் கூட வாங்க முடியாது, ஒண்ணுமே இருக்காது அவங்களுக்கு. ஏன்? அவங்க அடுத்த நாடு குடியுரிமையை என்ன பண்ணல அவங்களுக்கு, அவங்க அடிமை போல என்ன பண்ணுவாங்க, அங்க இருப்பாங்க.
தரல இருக்கிறாங்க.
நான் சொல்றேன், நீங்களும் நானும் அப்படிப்பட்டவர்கள் அல்ல. நான் அடிமை அல்ல, நான் யாருங்க, புத்திரனா இருக்கிறேன்.
புத்திரனா இருக்கிற பிதாவே என்று கூட பண்ணுகிற கொடுத்திருக்கிறார்.
அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ண ஆவியை என்ன பண்ணிக்கிறாரு, தந்திருக்கிறார். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
நான் யார் இப்போ? அடிமை கிடையாது.
கிடையாது,
அடிமை என்ன என்னதுங்க? அப்பா அம்மா இல்லாத, தேசம் இல்லாத, யாரும் இல்லாத அனாதை. நான் அனாதை இல்லை. நான் யாரு? ஏசப்பா என் அப்பா, தேவன் என்னுடைய அப்பா. அவர் அப்பான்னு கூப்பிடுற உரிமையும், அப்பான்னு கூப்பிடுற சிலாக்கியத்தையும், அப்பான்னு கூப்பிடுகிற என்னதுங்க பாக்கியத்தையும் எனக்கு என்ன பண்ணிக்கிறார், இந்த ஆவியானவர் தந்திருக்கிறாரு.
நம்ம கொடுத்துருக்கார் கொடுத்து. ஆமென்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. நான் அடிமை கிடையாதுங்க, நான் அப்பா பிதாவே கூப்பிட பண்ணுகிற ஆவியை பெற்றிருக்கிறேன்.
ஆமென்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா. அவர் அப்பா பாருங்க, அவரை வந்து அப்பா அப்பான்னு கூப்பிட சொல்லலாம்.
ஹல்லேலூயா.
அவர் நமக்கு சமீபமா இருக்கிறார்.
ஆமென்.
அப்பா அப்பான்னு கூட சொல்லலாம். அவர் என்ன பண்றாரு? பிள்ளை பிள்ளைன்னு பாதிச்சு பிள்ளைகளுக்கு ஒரு நன்மையும் குறைபடாம எல்லாவற்றையும் நிறைவாக்குறாரு. எத்தனை பேருக்கு விளங்குதுங்க?
ஆமென்.
அப்பாவுடைய அப்பாவுடைய பழக்கம் என்ன தெரியுமா? பிள்ளைகளுக்கு ஒரு குறை இல்லாம பார்த்துக்கணும்.
பார்த்துக்கிறது.
அப்பாவுக்குன்னா பிள்ளை கேட்டான்னு வச்சுக்கோ, அப்பா எல்லாத்தையும் வந்து செஞ்சிருவார். அப்பான்னு கூப்பிட்டான்னு வச்சு, தோ இருக்கிற மகளேன்னுவாரு. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
நான் சொல்றேன், உன்னை அப்பான்னு கூப்பிடுற ஒரு சொந்த பந்தமான ஆவியை கொடுத்து, புத்திரனுடைய ஆவியை கொடுத்து, குமாரனுடைய ஆவியை கொடுத்து உன்னை என்ன பண்ணிட்டாரு? தேவனுடைய குடும்பத்துல சொந்த பந்தமா வச்சுக்கிறார். எல்லா கரங்களை தட்டி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. ஆவியானவர் தந்திருக்கிறாருங்க.
ஆமென்.
கவனிங்க வசனத்தை. ஆவியானவர் தந்திருக்கிறார். அப்பா பிதாவே கூப்பிடுற ஆவி, தெளிந்த புத்தி உள்ள ஆவி, பயப்படாத ஆவி, பலனுள்ள ஆவி, மாம்சத்துக்குரிய ஆவி இல்ல, ஜீவனுடைய ஆவி, கிறிஸ்துவை உயிர்ப்பிக்கிற ஆவி. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
இதுக்கு மேல வசனம் சொல்லுது. என்ன சொல்லுது?
மேலும்
தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறவர்கள் தேவனுடைய புத்திரராய்.
படுகிறவர்களே அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள்.
பாருங்க, இப்போ நம்ம புத்திரரா இருக்கிறபடினால ஆவியானவர் என்ன பண்றாரு? நடத்துறாராம். எத்தனை பேருக்கு விளங்குதுங்க?
ஆமென்.
எங்க எங்க அப்பா தாங்க நடத்துறாரு, எங்க அம்மா தான் நடத்துறாங்கன்றோம். ஆனா சொல்றேன், இந்த ஆவியானவர் என்ன பண்றாரு? நீ புத்திரனா இருக்கிறபடினால உன்னை நடத்துறாரு. புரோஜனமா இருக்கிற காரியங்கள் நடத்துறாரு, சரியா இருக்கிற காரியத்தை நடத்துறாரு, உன்னை நடத்துவாருங்க.
ஆமென்.
ஆவியானவரோட சொல்லு இதுவே என் பேசுகிற சத்தத்தை நீ என்ன பண்ணுவ? கேட்ப. எத்தனை பேருக்கு விளங்குங்க?
ஆமென்.
ஆவியானவர் உனக்கு அதுக்கு தான் உள்ள வந்திருக்கிறாரு, உன்னை நடத்துறதுக்காக வந்திருக்கிறாரு. கவலைப்படாத. நீ சொல்லுவ, என்னை நடத்துறதுக்கு, ஒரு புத்தி சொல்றதுக்கு, ஒரு ஆலோசனை சொல்றதுக்கு, நான் சரியான பாதையில நான் போறேனா இல்லையான்றதுக்கு எனக்கு யாரும் இல்லாத அனாதையா இருக்கிறேங்க. நீ அனாதெல்லாம் கிடையாதுப்பா, ஆவியானவர் உன்னை நடத்துவார். யாரு கைவிட்டாலும், யார் உன்னை கண்டுக்கினாலும் ஆவியானவர் உன்னை கண்டுப்பாரு, உன்னை நடத்துவாரு. புரோஜனமா இருக்கிறவங்களை போதித்து செம்மையான வழியில நடத்துகிற ஆவியானவர் நானே அப்படின்றார்.
ஆமென்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
உன்னை நடத்துவார், உன் குடும்பத்தை நடத்துவார், உன் பிள்ளைகளை நடத்துவார், உன் எதிர்காலத்தை நல்லா நடத்துவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்களா? ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென். ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
உன்னை நடத்த போகிறாரு, நிச்சயமா நடத்துவார்.
ஹல்லேலூயா.
உனக்குள்ள ஆவியானவர் இருக்கிறார், தேவனுடைய ஆவியானவர் இருக்கிறார்.
ஆமென்.
நீ அனாதை இல்லை. சொல்லுங்க, நான் நீ யாரும் இல்லைங்க, அனாதை இல்லை, நீ தேவனுடைய புத்திரன்.
அனாதை பிள்ளை புத்திரர்.
நான் புத்திரன். ஐயோ எனக்கு இவங்க எல்லாம், நான் புத்திரன், நான் அனாதை இல்லை. கலாத்தியர் எடுங்க, நாலாம் அதிகாரம்
நாலு நாலு
ம் படிங்க. ஆறா?
நாலு.
ஆ படிங்க.
மேலும் நீங்கள் புத்திரராய் இருக்கிறபடினால் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்க தேவன் தமது குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயங்களில் அனுப்பினார்.
ஆ ஆ ஆ ஆ பாருங்க, திருப்ப திருப்ப சொல்லுது பாருங்க ஒரு வார்த்தை. நீங்கள் புத்திரரா இருக்கிறீர்கள். சொல்லுங்க, நான் யாருங்க, நீங்க யாருங்க?
புத்திரர்.
அனாதை இல்ல, நான் மக. மக யாருடைய குடும்பத்துல? தேவனுடைய குடும்பத்துல.
தேவனுடைய குடும்பத்துல.
சொல்லுங்க, தேவனுடைய குடும்பத்துல. ஏமா சில பேர்ல, ஏய் நீ என் பிள்ளை இல்ல போ அப்படின்னா அந்த பிள்ளை என்ன திரும்ப சொல்லும்? அம்மா நான் பிள்ளை இல்லையா, என்ன பிள்ளை இல்லைன்னு சொல்லிட்டல, போ நான் போறேன். பிள்ளை இல்லைன்னு சொல்லிட்டான் அந்த பிள்ளை பாரு அன்னைக்கெல்லாம் சாப்பிடாது. என் பிள்ளை இல்லடி, நீ நீ என் வயிற்றுல பிறக்கல, என் பிள்ளையா இருந்தா அப்படி செய்வியான்னு சொல்லிட்டோன்னா எதுக்குமே கோவப்படாதுங்க. இந்த வார்த்தை சொல்லிட்டான் அப்படியே நெஞ்ச பிளந்துரும். எத்தனை பேருக்கு விளங்குது நான் சொல்றது?
ஆமென்.
ஆ? அதான் கர்த்தர் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, எப்பா உங்க அம்மா அப்பா எல்லாம் சும்மா சும்மா சொல்லுவாங்க, நீ என் புள்ள இல்லை புள்ள இல்லைன்னு வாங்க. ஆனா நான் என்ன சொல்ல மாட்டேன், என் புள்ள இல்லை புள்ள இல்லைன்னு சொல்லவே மாட்டேன்.
சொல்ல
நான் உன்னை என்ன சொல்லுவேன், நீ என் புத்திரனா இருக்கிற, என் குமாரனா இருக்கிற, என்னுடைய குமாரத்தியா இருக்கிற அப்படின்னு தான் சொல்லுவேன்.
என்ன புத்திரராய் இருக்கு.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஏன்னா என் ஆவியை உனக்கு தந்திருக்கிறேன், தேவனுடைய ஆவியை தந்திருக்கிறேன்.
தந்திருக்கிற.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
சில நேரத்துல இந்த அம்மா அப்பா என்ன சொல்லுவாங்க கோவத்துல, என்னை இனிமே அம்மான்னு கூப்பிடாத, என்ன நீ அப்பான்னு கூப்பிடாத, நீ கூப்பிடுறது எனக்கு வெக்கமா இருக்குது, நீ என் பிள்ளைய இல்லை, என்னை கூப்பிடாத அப்படின்னு என்ன பண்ணும், இடிஞ்சு போயிடும். பார்ப்பா, அம்மாவே அம்மான்னு கூப்பிட வேணாம்னு சொல்றாங்க, அப்பாவே அப்பான்னு கூப்பிட வேணாம் சொல்றாங்களே, வேதனையா இருக்குல்ல.
சொல்ற
அதான் நான் சொல்றேன், கவனிங்க. இந்த இடத்துல அவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு, நீ என் புத்திரரா இருக்கிறபடினாலே.
இருக்கிறபடி.